Hello all, welcome back to our channel endrumanbudanlakshmi. இன்றைக்கி நம்ம சேனல் ithu arusuvai neram நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளி ஒரு துளி கூட போடாமல் செய்கிற ஒரு குழம்பு, அதாவது pulliilla kulambu எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். துவரம்பருப்பு எடுக்கலாம், பட் வந்து அவ்வளோ தூரத்துக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். சிறுபருப்பு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அரிசி வேக வைக்கும் போதே ஒரு கிண்ணத்தில் வச்சு வேக வச்சுருந்தாங்க. இது வெந்துட்டு இருக்க கேப்பில் நம்ம அந்த குழம்புக்கு தேவையான காய்கறிகளை வெட்டிடலாம். அதுக்கு ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மிளகாய், அஞ்சு முருங்கைக்காய் எடுத்துருக்குறேங்க. அஞ்சு துண்டு முருங்கைக்காய், சாரி. இப்போ வந்துட்டு மிளகாய் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு நீல வாக்கில் தான் வெட்டுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரப்பும் அதில் இறங்கிரும். இந்த குழம்புக்கு நான் உரப்பு கம்மியாக போட போகிறதுனால. த கத்திரிக்காயை வந்துட்டு சாம்பாருக்கு நம்ம எப்படி வெட்டுவோமோ அதே மாதிரி வெட்டிக்கிட்டு ஒரு சின்ன தண்ணி ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி அதில் வந்துட்டு போட்டுருந்தேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு அதையும் சாம்பாருக்கு நம்ம வெட்டுற மாதிரியே வெட்டி அதையும் அந்த தண்ணியிலேயே போட்டுருந்தாங்க. எதுக்காக கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் தண்ணியில் போடுறோம் அப்படின்னா, குழம்பு நம்ம இப்போ உடனே வைக்க போகிறதில்ல, பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் வைக்க போகிறோம். நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை கீழே ஊற்றாமல் அதில் இந்த காய்கறிகளை வெட்டி நீங்கள் போட்டிங்கன்னா கருத்து போகாமல் நிறம் அப்படியே இருக்கும், நிறமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் தண்ணிக்குள்ளே போடுறோம். தக்காளி வந்து ஒன்றரை தக்காளி நான் போடுறேன். தக்காளி இல்லாமல் உங்கள் வீட்டில் மாங்காய் இருக்குது அப்படின்னா நீங்கள் தக்காளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு மாங்காய் போடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லாதனால நான் தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு ஏழு சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி போடுங்க. இல்லையா ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் வந்துட்டு வத்தப்பொடி போடுங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி தான் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு கட்டிக்காயம், அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம வந்துட்டு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறுதோம். கிளறிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய்கறிகளெல்லாம் சேர்க்குறோம். எந்த ரெண்டு தவிர பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தையும் மிளகாயும் தவிர மற்ற காய்கறிகள்லாம் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம். இப்போது வந்துட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு அந்த இதுக்கு தேவையான தேங்காய் துருவலை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டை போட்டுட்டு கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டோம். வெள்ளைப்பூடு வந்து அரைச்சா மட்டும் போதும், அந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம வெங்காயத்தையும் மிளகாயும் போடுறோம். நல்லா வதக்கிக்கிடுறோம். வெங்காயமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், மிளகாயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உப்பி வரணும். வந்தோடனே நம்ம அந்த அடுப்பில் வச்சுருக்கோம்ல அந்த குழம்பு தண்ணியில் ஊற்றிடுறோம். அதாவது நார்மலாக நம்ம சாம்பார் புளிக்கரைசலில் வேக வைப்போம் காயை, இப்போ இது வெறும் தண்ணியில் நம்ம போட்டு வேக வச்சிட்ருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். இது நல்லா காயெல்லாம் வெந்துட்டுருக்கிற இந்த கேப்பில் நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இன்னொன்று, நான் எதுக்காக வந்துட்டு இந்த வெண்டைக்காய் போடலாம் வதக்கி, எதுக்காக நான் வெண்டைக்காய் போடலை அப்படின்னா எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க வெண்டைக்காய் வந்து முருங்கைக்காய் போடும்போது போடக்கூடாதுன்னு. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இப்போ வந்துட்டு இதை கொதிச்சிட்ருக்கிற இந்த கேப்பில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லைங்க, முருங்கை இலை. இந்த முருங்கை இலை வந்துட்டு நீங்கள் ரெண்டு கொத்து ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி நீங்கள் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து முருங்கை இலை போட்டு இந்த குழம்பு கொடுத்ததில்லை. முருங்கை இலை சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கை இலை ஆப்ஷனல் தான், ஆனால் முருங்கை இலை சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே நம்ம சேர்த்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு அந்த இலையெல்லாம் வந்து நல்லாவே வெந்துருமா, ஒரு மாதிரி கடுத்து போயிருக்கும், கலர்லாம் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகி தான் இருக்கும். ஸோ காய் முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம போடும்போது இலை தானே உங்களுக்கு சட்டுன்னு வேகவும் செஞ்சிடும், கடுத்தும் போகாது, டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் வெந்துட்டுருக்கட்டும். இது வெந்துட்டுருக்கிற இந்த கேப்பில் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சுருந்தோம்ல அந்த பருப்பை நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சுக்கிறோம். பருப்பு உங்களுக்கு அதிகமாக தெரிகிற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது குழம்பு வந்து தண்ணியாக சாப்பிட்ற ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னா பருப்பு வந்து நூறுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், எழுபத்தஞ்சு கிராம் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் நூறு பருப்பு போட்டிருக்கேன். இதில் ஏன் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக நம்ம போட்டோம் வச்சுக்கோங்களேன் கட்டி கட்டியாக விழுந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மசிச்சு வச்சுட்டு இந்த முருங்கை இலையெல்லாம் வந்து பார்த்திங்களா கொஞ்சம் வெந்திருக்கு. இன்னும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு உடனே நம்ம தேங்காயை போடக்கூடாது, கொஞ்சம் நல்லா ஒரு தடவை கிளறிக்கணும். ஏன்னா சிறுபருப்பு திரும்பியும் சொல்கிறேன் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு பருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் திருவலை இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறணும். கிளறிட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. எதுக்கு திரும்ப திரும்ப கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குழம்பு நம்ம மத்தியானம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு நீங்கள் வந்து டின்னருக்கு இந்த குழம்பு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அது வரைக்கும் ஊசாமல் இருக்கணும். அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருந்தாலும் ஊசாமல் இருக்கணுங்கிறதுக்காக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை போட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலாம் தாளிசம் பண்ணி ஊற்றுனா கம கமன்னு சூப்பரான சுவையான புளியில்லா குழம்பு ரெடி. இது வந்து பத்திய சாப்பாடு சாப்பிடுவாங்களா அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா புளி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுற குழம்பாவே இதை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். எங்கள் பாப்பாக்கெலாம் இதைத்தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இதுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு காம்போவாக இன்றைக்கி நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல் தான். இதை வச்சிட்ருக்கும் போதே பாப்பா வந்துட்டு சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது ஏன் சிறு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு கொடுக்கலான்னு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும்னு சொன்னால், துவரம்பருப்பை கம்பேர் பண்ணச்சுல சிறுபருப்பை வந்து ஈஸியாகவே டைஜஸ்ட் ஆகுங்க. அதுக்காகத்தான் வந்துட்டு இந்த குழம்ப நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து குழம்பு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், தாராளமாக அதாகும். ஆனால் முருங்கை இலை இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முருங்கை இலை போட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ண ஒரு Subscription எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும், என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.